Hello friends, back to Bhavani lifestyle. இப்போ பாருங்கள், நம்ம குட்டி கிருஷ்ணன் சொல்லலாம். பக்கத்தில் நம்ம கோமாதாவா மாடா காளையா ஒன்றும் தெரியல, மடி இருக்குது. அப்போ நம்ம வந்து பசு கூட எவ்வளோ அழகாக உட்காந்துருக்காரு பாருங்கள். ஜொகு ஜோதியா சூப்பராக இருக்குல்ல. ஒரே பசிக்குது பசிக்குன்னு ஒரு வண்டியை விட்டு இறங்கியாச்சு இந்த ஹோட்டலில். இங்கே என்ன என்ன இருக்குது, ஏது எது இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நமக்கு 2-3 தெய்வம் இருக்கார், பார்க்கலாம். இது வந்து கோவில் கிடையாது, ஹோட்டலுக்கு சாப்பிட வந்திருக்கோம். அங்கே வந்து கஸ்டமரை welcome பண்ணுறதுக்காக சிவலிங்கம் இருக்காங்க, பின்ன நம்ம நாகராஜா இருக்கார், தொப்ப பிள்ளையார் இருக்கார். இங்கே நம்ம அழகான 2 யானை, இந்த பக்கத்தில் ஒன்று, இந்த பக்கத்தில் ஒன்று. எல்லாரும் வாஷ்ரூம் போகணும் வாஷ்ரூம் போகணும்னு சொல்கிறாங்க. நம்மளும் அந்த கடமையை முடிச்சுட்டு வந்துடலாம், சரிங்களா? இங்கே கை கழுவுறதுக்கு இந்த பாட் அழகாக வச்சுருக்காங்களா, போகும்போது வீட்டுக்கு தூக்கிட்டு போயிடலாம். இங்கே போக வேண்டாம், இங்கே ஜென்ஸ் தான். நீங்கள் நினைக்கல என்னடா இவன் வீடியோவில் என்னெல்லாம் எடுக்க, இதெல்லாம் காட்டணும், இதெல்லாம் பெண்களுக்கு நமக்கு தேவை. அப்போ அப்போ எங்கே எங்கே வண்டி நிற்க அங்கே இறங்கி நம்ம கடமையை முடிச்சிக்கணும். ஆம்பளைங்களுக்கு எங்கே வேணால் போய்ப்பாங்க, பெண்களுக்கு அப்படி இல்லை. இதோட இப்போ வீடியோ முடிக்கிறேன் இல்லை கட் பண்ணுறேன். அம்மனை அலங்காரம் படுத்துகிறாங்களாம். அம்மன் வாசலை திறக்க நேரம் ஆகுமா. சரி, நம்ம வெளியே இருந்து சாமி கும்பிட்டாச்சு. கிருஷ்ணனோட ருக்மணி அவங்க மனைவியோட கோவில், சரிங்களா? பார்த்துக்கிட்டிங்களா? அவ்வளோதான் கோயில் பாருங்கள். தேவியை பார்க்க முடியல, அந்த வருத்தத்தோடு நாங்கள் புறப்பட்டாச்சு. வாங்க, இனி அடுத்து வேறு எந்த கோயிலுக்கு போகிறோன்னு பார்க்கலாம். மும்பையை விட இங்கே குஜராத்தில் வெயில் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே எங்கே பாருங்கள், மாடு கன்றுக்குட்டி மாடு தான் இருக்குது நிறையா. பயங்கர வெயில். ஆமாம், வெயில் முகம் கருத்து போச்சு, இப்படி பிசு பிசு முட்டுது, அவ்வளோ வெயில். நல்லாச்சு இந்த ஏசி ஓடுறதுனால நமக்கு கொஞ்சம் அவ்வளோ கஷ்டமாக இல்லை, இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாக இருக்கும். கீழே ஒரு மணி நேரம் நின்று ஒரு மணி நேரத்தில் இவ்வளோ வேர்வை. இப்போ வந்து ஒரு சிவன் கோயிலுக்கு வந்திருக்கோம், சித்தேஸ்வர் மகாதேவ். எவ்வளோ பெரிய சிவலிங்கம் இருக்குது பாருங்க. வெறும் ஓம் மந்திரம் மட்டும் உள்ளே கேட்டுக்கிட்டு இருக்கு. பிள்ளைங்களாம் எல்லோரும் சில கோயிலுக்கு போனால் போர் அடிப்பாங்க. ஆனால் இந்த பசங்களாம் நல்லா சாமி கும்பிடவும் நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டு நல்லா சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்காங்க. சிவன் இருந்தால் நந்தி இல்லாமல் எப்படி?
இங்கே எந்த சாமி இருக்கான்னு தெரில. நான் அந்த பக்கம் முடிஞ்சால் இப்போ எடுக்கிற வீடியோ. மயிலும் பின்ன ஆமாம், கிருஷ்ணர் தான் உட்காந்துருக்காரு. நடுவில் கிருஷ்ணர் அந்த பக்கம் திரும்பி உட்காந்துருக்காரு. ரெண்டு மயில் இருக்குது. இவங்க காயத்ரி தேவி. இவ்வளோ அமைதியாக பொறுமையாக இருக்குது பாருங்கள். என்னடா இந்த விலாகில் ஒரே சாமியாக காட்ட நினைக்காதீங்க. இந்த விலாகில் வெறும் சாமிக்கு மட்டும் உள்ள விலாக் தான். ஆண்டவனே, எங்கள் அக்கா பொண்ணுங்களும் பையனும் பேரன் பேத்திலாம் சாமி பக்தங்க எல்லாருமே. டோட்டல் எங்கள் குடும்பத்தில் நாங்கள் எல்லாருமே சாமியை வந்து கண்டிப்பாக வணங்குவோம். எல்லாரும் வணங்குவோம். சிலவங்க வந்து சும்மா தொட்டு கும்பிட்டு போவாங்க. இது இல்லை பாவம். இந்த பசங்க பாருங்கள். இவர் வந்து நாராயண், தொட்டு வணங்கிக்கலாம் நாராயணா. இவங்க வந்து ஸ்ரீ மகாலட்சுமி தேவி. இந்த பசங்களுக்கு படுக்கிறதுக்கு இடம் இல்லைன்னா வந்து அங்கே எங்கே படுத்திருக்காங்க. ஆனால் யாரும் வந்து பசங்களை டிஸ்டர்ப் பண்ணுறது இல்லை. நம்ம மகாலட்சுமி தாயை கொஞ்சம் வணங்கிடலாம். தாயே அம்மா, நீ இருந்தால் தான் எங்களுக்கு எல்லாமே சர்வ சௌபாகியம் கிடைக்கும். நீ எப்பவும் கூட இருக்கணும் தாயே. இந்த கோயில் எல்லாமே ரொம்ப பழமையான கோயில். ஆனால் இன்னும் அதை பாதுகாப்பாக வச்சுருக்காங்க உங்கள் மக்கள்லாம். இந்த ஒரே ஒரு அரச மரம் இங்கே ஃபுல் கோயிலுக்கே நிழல் தருது, கவர் பண்ணுது. அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கு, ஐஸ் மாதிரி. இப்போ இங்கே மெயினாக பாருங்கள், பாதங்கிழங்கு மாதிரி இருக்குது. உள்ளே வந்து கிருஷ்ணன் இருக்கார். தண்ணி வந்து ஃபுல்லாக வந்து நிறைஞ்சிருக்கு. ஐயா குருவி வந்து சாரி புறா தண்ணி குடிச்சிட்ருக்கு, தெரியுதுங்களா? இது சாமி இருக்காங்க. இந்த பக்கத்தில் ஒன்று இருக்காங்க, இந்த பக்கத்தில் ஒன்று இருக்காங்க. அவங்க ஃபுல்லாக வந்து தண்ணியில் வந்து இருக்காங்க. நிறைய பேர் வந்து தண்ணி எடுத்து தலையில் துளிச்சிக்கிறாங்க. இந்த கோயிலோட ஹிஸ்ட்ரி ஃபுல்லாக இந்த கல்லில் பதிஞ்சிருக்கு. உங்களுக்கு டைம் கிடச்சா கண்டிப்பாக படிச்சுக்கங்க, குஜராத்தியில், ஹிந்தியில், இங்கிலீஷில், சரிங்களா? இப்போ புறப்பட்டாச்சு, அடுத்த கோயிலுக்கு போகலாம். என்னென்ன வாங்கியிருக்கோன்னா மசாலா அப்பளப்பூ, வேர்க்கடலை, பின்ன கூல்ட்ரிங்க்ஸ். காலையில் பூரி சாப்பிட்டோம், அதுக்கப்புறமும் சாப்பிடல, பசிக்கிற மாதிரி இருக்குது. அதான் கொஞ்சம் ஸ்நாக்ஸ். வறுத்த வேர்க்கடலை 10 ரூபா ஒரு பேக்கெட்டு. பின்ன கூல்ட்ரிங்க்ஸ். வீட்டில் இருந்தால் பசியே எடுக்காது, சாப்பிட டைம் இருக்காது. வெளியே வந்தால் எதனா சாப்பிடணும் போல், ஏதாவது குடிக்கணும் போல் பசி எடுத்துக்கிட்டே இருக்குது. எனக்கு மட்டும் அப்படிதான், உங்களுக்கு அப்படிதான் சொல்லுங்கள். வாங்க வேர்க்கடலை சாப்பிடலாம். பெப்சி குடிக்கலாம்.
ரொம்ப நேரம் அது வாங்கி அப்படியே வச்சிருந்தா கேஸ் போயிடுவோம். அதனால தண்ணி மாதிரி ஆயிரும். அதான் குடிக்க ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு வெளியே போனால் பயங்கர ஏதாவது சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குது. ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிடணும் பிடிக்கும் எனக்கு. ரொம்ப பசிக்கும் எனக்கு. ரொம்ப அழகாக பிடிச்சிருக்கு. ஏதோ ஒரு உலக்கை நிப்பாட்டின மாதிரி இருக்குது. ரொம்ப சூப்பராக இருக்குது. வாங்க நம்மளும் மூஞ்ச கழுவிடலாம். இருந்தால் எங்கன்னா வெளியே போகணும் போல் ஆசை வருது. வெளியே இருந்தால் எப்போனா வீடு போய் சேருவோன்னு இருக்குது. பொம்பளைங்களுக்கு என்ன இருந்தாலுமே ஆசை தீராது. உங்களுக்கு அப்படி தானா சொல்லுங்கள். எங்கள் அக்காவும் வந்துட்டாங்க. அக்கா மூஞ்சி கழுவுறியா? ஹோட்டலுக்குள்ளே சாப்பிட வந்தாச்சு. என்னென்ன சாப்பாடு இருக்குன்னு பார்க்கலாம். வாங்க எல்லாரும் சாப்பிடலாம். ஒருத்தருக்கு பிடிக்கிறது ஒருத்தருக்கு பிடிக்கிறது இல்லை, ஒருத்தருக்கு பிடிக்கிறது ஒருத்தருக்கு பிடிக்கிறது. அது அவங்க இஷ்டத்துக்கு என்ன வேணும் ஆர்டர் பண்ணிக்கோங்கன்னு பார்க்கலாம். நான் என்ன ஆர்டர் பண்ணுறேன்னு பார்க்கலாம். வெயிட் பண்ணுங்க. பண்ணது ஸ்டார்டராக மசாலா பாப்பாடு வந்திருக்கு. இப்போ தான் மசாலா பாப்பாடுனா என்ன, பெரிய சைஸ் அப்பளத்தை வறுத்து அதில் மேலே வெங்காயம் தக்காளி பச்சை மிளகாலாம் போட்டு பொரிச்சு கொடுத்தா மசாலா பாப்பாடு. சாட் மசாலா போட்டிருக்காங்க. இப்போ மசாலா மோர்
1 2 3 4 5। हाँ, सब खाली मेरे को ना नमक दे दो, नमक गिर नहीं रहा।
எல்லாருக்குமே மசாலா மோர் வந்துட்டு. மசாலா மோரில் நிறைய சாட் மசாலா போட்டிருக்கு, ஜீரக பொடி போட்டிருக்கு, கொத்தமல்லி போட்டிருக்கு. நல்லா திக்காக இருக்குது மசாலா மோர். பார்க்கலாம். சுத்தமாக உப்பு இல்லை, நம்ம உப்பு கொஞ்சம் போட்டு தான் ஆகணும். நமக்கு உப்பு போட்டாச்சு. குடிச்சு பார்க்கலாம். நல்லா தூக்கலாக வெண்ணெய் ஸ்மெல். நம்ம ஊர்லலாம் சோறுலாம் சாப்பிட்ட பிறகு தயிர் சோறு ரசம் சோறு கொடுப்பாங்க. எங்கள் கிளாஸில் மொதல் குடிக்க கொடுத்துருக்காங்க ஸ்டார்டர் சோறில். ஏதோ பசிக்காக ஏதோ சாப்பிட்ணும். நாங்கள் ஆர்டர் பண்ணணும்னு வரல, என்ன வருதுன்னு பார்க்கலாம். இப்போ ஆர்டர் பண்ணது வந்துட்டு பைங்கன் பர்த்தா. இது வந்து லசுன் சட்னி. லசுன் சட்னினா மிளகா சட்னி, சாரி பூண்டு சட்னி. பப்பூஸ் நமக்கே நீ என்ன சப்ஜி, ஆலு பர்த்தா, நான்னா மைதா மாவு சப்பாத்தி. இது வந்து சேவ் டமாட்டர், வெங்காயம், மிளகா. இது காரம் இல்லாத மிளகா.
मम्मी तुम्हारे मुंह में चबा
ஃப்ரெண்ட்ஸ் வாங்க சாப்பிடலாம்.
तो फिर कैसा है ना, तुम लोगों को करी में नहीं चढ़ाएगी।
பூண்டு சட்னி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். சேர்ஸ் சாப்பிடணும்.
और बैंगन का भरता।
மிளகா, இந்த மிளகா காரமே இல்லை. சட்னியை முக்கி கொஞ்சம் கூட காரம் இல்லை. வாங்க ஃப்ரெண்ட்ஸ் சாப்பிட்லாம். நான் மேலே வந்து பூண்டு நல்லா திருவி எண்ணெயில் வறுத்து, அது என்னன்னு சொல்ல முடியாது, மக்கனில் போட்டிருக்காங்க. பின்ன இது வந்து காஜு பாட்டியா. பின்ன ये क्या सब्जी है?
बैंगन का भरता।
हाँ, बैंगन का भरता ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. என்னதான் மசாலா போட்டாலும் என்னதான் பக்குவமாக பார்த்தாலும் என்ன செஞ்சாலும் அந்த டேஸ்ட் வர மாட்டேங்குது. ஹோட்டல் டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இந்த மிளகா நான் ரெண்டாவது மிளகா சாப்பிட்றேன். கொஞ்சம் கூட காரம் இல்லைங்க. காரமே இல்லை. வெள்ளரிக்காய் கடிச்சு சாப்பிட்ட மாதிரி இருக்குது. வெள்ளரிக்காய் சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படி தான் இருக்குது. காரமே இல்லை கொஞ்சம் கூட. அப்புறம் சாப்பிட்டுட்டு ஹோட்டல்கார அண்ணாச்சி சாப்பாடு நல்லா இருந்தது இந்த வணக்கம் சொல்லிட்டு புறப்பட்டாச்சு. அப்புறம் அடுத்து என்னன்னு தானே கேட்குறீங்க, பாருங்க அடுத்து என்னன்னு. நான் என்ன சொல்லட்டும், வர்றதை பாருங்க. ஆரஜா போகிற போக்கில் நம்ம ஏன்னா கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கலாம். ஏன்னா tata bye bye love you see you. சரி ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு பிடிச்சிருந்தா இத்தோட நிப்பாட்டுறேன். அடுத்தது என்னன்னு பார்க்கலாம். கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை பதிவு சந்திக்கிறேன். Tata bye bye love you see you. நம்ம கிருஷ்ணரும் உங்களுக்கு பாய் சொல்கிறாரு, லைக் பண்ண சொல்கிறாரு, சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறாரு. டாட்டா.